அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவின் நடுப்பகுதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். அவசரமாக வேலை இருக்கிறவங்க நடுப்பகுதிக்கு போயிடுங்க. மற்ற அனைவரும் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ, சொல்லுங்கம்மா.
இப்ப கேக்குதாப்பா?
ஆ, கேக்குது, சொல்லுங்க.
நான் மேட்ருக்கு வரேன்ப்பா. எனக்கு இந்த கடவுள் எதுனா ஊர்வலம் போச்சுன்னா சும்மாதான்.
ம்
இப்போ எல்லாரும் வந்து நிக்கிறாங்கன்னா நம்ம நிக்கலன்னா அது ஒரு பெரிய விஷயம்னுட்டு சும்மா வந்து வெளியே நிப்பேனா.
ம்
அப்போ அந்த ஊர்வலம் போகும்போது என் உடம்பு அப்படியே தியானம் பண்ற மாதிரி ஆயிடுது. அப்படியே அந்த உயிர் சக்தி அப்படியே சர்ருன்ட்டு தலைக்கு தலை மேல வந்துடுது.
ம்
அப்புறமேட்டுக்கு உடம்பு ஆட்டி விட்டுடுது.
ம்
ரொம்ப நேரம் இதுவே என்னால இருக்கிறது இல்லப்பா. இந்த மாதிரி ரொம்ப ஓவரா எனக்குது. இன்னைக்கு ஊரு இது வேலை மேல ஸ்ரீராமநவமின்னுட்டு நேத்து சண்டேல இன்னைக்கு பூஜை போட்டாங்க.
ம் ம்
நல்லா சிவன் போட்டோ எல்லாம் என்ன வேணும் போட்டோ எல்லாம் வச்சு நல்லா ஐயரை வச்சு நல்லா பூஜை பண்ணியிருந்தாங்க. ஆனா எங்களை ஒர்க்கர்ஸ் எல்லாம் கூப்பிடல, வேலை கிடம்னுட்டு ஒரு ஸ்டாஃபுங்களை வச்சு பண்ணாங்க.
ம் ம்
எல்லாம் கேலி பண்ணாங்க பாரு, நம்மள ரெடி ஆகி வான்னுட்டு பூஜைக்கா கூப்பிடல. அதுக்கு எல்லாம் சிரிச்சுக்கின்னு கடவுள் நம்ம கூட தான் இருக்கிறான் அப்படின்ட்டு அவங்க யாரோ சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
நான் சும்மா என் பாட்டுக்கு வேலை செய்திருந்தேன்ப்பா.
ம்
இருந்தாப்புல இருந்து அந்த பூஜை பண்ணி அங்கங்க கற்பூரம் காமிச்சுக்கிறாங்க. அதை நான் பார்க்க கூட இல்ல.
ம்
அப்படியே உடம்ப ஆட்டி விட்டுடுது. அப்படியே தியானம் பண்ணா அப்படியே பவர் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்
என்னால முடியவே இல்ல. அந்த ஐரன் பண்றதுக்கு பீஸ் எடுத்துன்னு முன்ன போன பிறகு கரெக்டா கற்பூரம் காட்டி எல்லாரும் கூப்பிட்டுங்கிறாங்க.
ம்.
என்னால முடியல. போய் கிட்ட போய் எடுத்து அந்த கற்பூரத்தை நமஸ்காரம் பண்ணின்னு என்னவோ தெரியல நம்மளுக்கு, சரி நமஸ்காரம் தான் பண்ணின்னு வந்துடலான்னுட்டு அப்படியே என் கண்ட்ரோலே இல்லப்பா. எனக்கு அந்த மாதிரி வர வர இப்ப ரொம்ப ஓவரா எனக்குது. அப்படியே உயிர் சக்தி நல்லா போய் வருது, அவ்வளவு நல்லா தெரியுது, சரு சருன்னு போய் வருதுப்பா. ஏன்ப்பா எனக்கு அப்படி ஆகுது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நீங்க ஏன் அதெல்லாம் கவனிக்கிறீங்க? அந்த இது மாதிரி எல்லாம் போகாதீங்க. கோவிலுக்கு போறாங்கெல்லாம் போகாதீங்க இப்போ. அது பிடிக்கல.
ஐயோ ஏனோ எங்க அத்தை ஏனோ தெரிஞ்சவங்க யாருக்கிட்ட கேட்டா, ஐயோ உன் மேல கடவுளுக்குது, கூப்பிட்டு கேட்கணும், கூப்பிட்டு ஏப்பா எந்த கடவுளும் இல்ல, எனக்கு அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் நம்பிக்கையே இல்ல, நீ சும்மா இரு அப்படின்னா, இப்ப நீ ஏன் உனக்கு அப்படி ஆகுது, உனக்கு ஏன் அப்படி ஆகுதுன்றாங்க.
ம். அதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? அதாவது நீங்க கேளுங்க. நீங்க வந்து அந்த மாதிரி இதை நீங்க பார்க்க வேணாம். உங்களுக்கு அது பாதிக்குது, ஒரு மாதிரி குழப்புதுன்னா நீங்க அந்த மாதிரி சூடம் கட்டுறது, கோயிலுக்கு போறது இதெல்லாம் கோயிலுக்கு எந்த கோயிலுக்கும் நீங்க போக வேண்டாம்.
கோயிலுக்கே போலப்பா, விட்டுட்டேன்ப்பா, கோயிலுக்கே போறதில்ல.
சொல்றத கேளுங்க.
சரி சொல்லுங்க.
எந்த கோயிலுக்கும் போக வேண்டாம். அந்த மாதிரி சூடம் கட்டினா நீங்க பார்க்க வேணாம். நீங்க பாட்டுக்கு வேலையை செய்யுங்கன்னா உங்களுக்கு ஒரு அலர்ஜி மாதிரி அதை பார்த்தோன்னா ஒரு மாதிரி குழப்புது உங்களுக்கு, பிடிக்குது.
ஆ
அதனால வந்து நீங்க அதெல்லாம் யாரு சூடம் கட்டுறாங்க, ஒரு படத்தை வச்சுக்கிட்டு சாமி வச்சுட்டு பண்றாங்க போறாங்க, அதெல்லாம் வந்து நீங்களும் செய்ய வேணாம்.
ம்
யாரு செஞ்சாலும் அதை பார்க்க வேணாம். கோயிலுக்கு எங்கேயும் போகாதீங்க. கேட்டா யாராவது கேட்டா எனக்கு அது அலர்ஜி ஆகுது, கோயிலுக்கு பிடிக்காம இல்ல, அதை பார்த்தாவே எனக்கு ஒரு மாதிரி வைப்ரேஷன் ஆகுறதுனால மனசு குழம்புது.
ம் ம்
அதனாலதான் நான் அந்த கோயிலுக்கும் போறதில்ல. அந்த மாதிரி சாமி போட்டா வச்சுக்கிட்டு சூடம் காட்டுறது, இந்த சாம்பிராணி போடுறது, இது எதுவுமே எனக்கு ரொம்ப அலர்ஜியா குழப்பம் மனசுல குழப்புது.
ம்.
அதனால நான் அதை எல்லாம் விட்டுட்டேன். மனசுக்குள்ளேயே நினைச்சுக்குவேன் என் பாட்டுக்கு அவ்வளவுதான் அப்படி சொல்லிரு. இனிமே வந்து இந்த சாமி பண்றாங்க, அதை பண்றாங்க, பூ போடுறாங்க, இதெல்லாம் பாக்காதீங்க, சரியா?
சரி சரி சரி.
இதுதான் உங்களுக்கு சொல்யூஷனு, வேற ஒண்ணும் இல்ல.
ம்
ஆனா நான் வந்து நீங்க ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கீங்க, சரியா? அதுல நீங்க பாட்டுக்கு போங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம். ஆஹா.
ஏன்னா இப்ப என்னன்னா இப்ப ஒவ்வொருத்தரும் தனித்தனியா சொல்ல வேண்டியிருக்கு, அடுத்தவங்களுக்கு சொல்றதா உங்களுக்கும், சரியா?
சரி சரி சரி.
இப்ப வந்து எங்க பாருங்க, நீங்க வந்து ஒரு உயிர் புள்ளி, அதான் உண்மை.
ம்.
உடம்பு, நீங்க வந்து உடம்பு கிடையாது, ஆனா ஒரு வகையில உடம்பாவும் இருக்கீங்க.
ஆமா.
ஒரு பக்கம் பார்த்தா உடம்பா ஒரு கருவியா இருக்கீங்க, சரியா?
ம்
ஆனா நீங்க அந்த கருவி கிடையாது, நீங்க வந்து ஒரு உயிர் புள்ளி தான்.
ம் ம் ம்
நீங்க அதை புரிஞ்சுங்க. நீங்க நான் யாருன்னா நம்ம இங்க ஒரு உயிர் புள்ளி. அந்த உயிர் புள்ளி எங்க கனெக்ஷன் தொடர்புல இருக்குன்னா மேல வானமண்டலத்துல என்ன இந்த சூரியன் சந்திரன் இருக்கு இல்லையா, பூமி, இதெல்லாம் தாண்டி நட்சத்திரம், நட்சத்திரம் தாண்டி வெட்ட வெளியா இருக்கும். வெட்ட வெளினா ஒண்ணுமே இருக்காது, எந்த அணுக்களுமே இருக்காது. அங்க சொல்ல போனா சில பேர் என்ன சொல்ல இருட்டாவே இருக்குங்கிறான், சில பேர் சூன்யங்கிறான், ஒண்ணுமே இல்லைங்கிறான், இருட்டா இருக்குங்கிறான், சரியா? இருட்டா இருக்கட்டும், அது வெட்ட வெளியா இருக்கட்டும், எதுவுமே இல்லாம இருக்கட்டும், சரியா? அந்த இடத்துல நட்சத்திரம்லாம் தாண்டி அதுக்கு மேல இருக்கிற இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு.
ம்.
நீ இப்ப இங்க இருக்கிறீல்ல, அதே மாதிரி அங்க ஒரு மையம் இருக்கு, நீ இருக்கிற மாதிரி அங்க ஒண்ணு இருக்கு, அதுதான் சிவம், புரியுதா?
ஆ.
அது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி. நீ வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு புள்ளி, வெயிட்டே கிடையாது. அந்த மாதிரி உயிருக்கு வந்து வெயிட் கிடையாது, பட்டு பறந்து போயிட்டே இருக்கும். ஏன்னா இப்ப உயிர் போயிடுச்சுன்னா பிடிக்க முடியுமா? டாக்டர் பிடிச்சி வைக்க முடியுமா அதை சொல்லு?
ம் ம் ம்
அதே மாதிரி அந்த கடவுளுங்கிறவரும் அங்க வந்து வெயிட் இல்லாம ஒரு கண்ணுக்கு தெரியாத புள்ளியா இருக்காரு. அதுல இருந்து ரவுண்டா சிகப்பா ஒரு ஒளி வருது, அதுதான் கடவுள்னு நம்ம சொல்றோம், அதான் சிவம்னு சொல்றோம். அந்த புள்ளியும் இப்ப நம்ம கிட்ட இருக்க இந்த புள்ளியும் ஒன்னா இணைக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து நம்ம இந்த உலகத்துல நடிச்சிட்டு இருக்கோம், உடம்பு எடுத்துக்கிட்டு கருவி இந்த உடம்புல. அதுக்கு பிறகு நம்ம வந்து நம்ம அங்கதான் அங்கிருந்தா வந்திருக்கோம், திருப்பி அவரோட போய் கலந்துரும், சரி ஒன்னா ஒட்டிரும், புரியுதா? அப்ப வந்து நம்ம யாருன்னு சொன்னாங்க, ஒரு குச்சியோட ரெண்டு முனை, இந்த நம்ம இருக்கிறது நம்ம ஒரு முனை மனுஷன், அங்க ஜீவாத்மான்னு சொல்றோம்.
ம்
அங்க பரமாத்மானா அங்க பரத்துல அங்க வந்து மேல அந்த வெட்ட வெளியில நட்சத்திர மண்டலம் தாண்டி அங்க ஒரு மையம், அதான் சிவம். அங்க ஒரு பாயிண்ட் இருக்கு, ஒரு புள்ளி இருக்கு, அங்க ரவுண்டா சிகப்பா ஒரு 1.5 அடி அகலத்துக்கு விட்டத்துக்கு ஒரு சிகப்பா ஒளி வருது, அவ்வளவுதான். அந்த புள்ளியை நீ கண்ணுல பார்க்க முடியாது, இந்த சிகப்பா ஒளி தான் பார்க்க முடியும், இருக்காரு அப்படிதான் நம்ம நினைக்கணும். மனசுல நினைக்கும் போது அங்க ஒரு ரவுண்டா சிகப்பா இருக்கு, ஒளி இருக்கு அப்படிதான் நினைக்கணும், புரிஞ்சுட்டியா? அப்ப நம்ம அதுதான் வந்து நினைக்கணும்.
ம்.
அப்படி நினைக்கும் போது என்ன நினைக்கணும்னா, நீ அமைதியா உட்காந்து, ஏன்னா 5 நிமிஷம் நினைச்சாலும் சரி, 2 நிமிஷம் நினைச்சாலும் சரி, 10 நிமிஷம் நினைச்சாலும் சரி, தியானம்னு உட்காந்தாலும் சரி, எப்ப வேணாலும் உட்காந்துக்கோ. நைட்ல தூங்குறதுக்கு முன்னாடி உட்காந்து தியானம் பண்ணு 5 நிமிஷம். கண்ணு முழிச்சு எப்ப கண்ணு முழிச்சாலும் உட்காந்து 5 நிமிஷம் உட்காந்து நினை. அல்லது இடையில இடையில கூட 1 நிமிஷம் நினைச்சு பாத்துக்கோ. நீ பாத்ரூம் நின்றுட்டு நினைச்சாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, 1 நிமிஷம் அரை நிமிஷம் நினைச்சுக்கோ. 1 நிமிஷம் அரை நிமிஷம் முடிஞ்ச நினைச்சுக்கோ. என்ன நினைக்கணும், அந்த வானமண்டலத்துல வெட்ட வெளியில அங்க இருக்கக்கூடிய தொலை தூரம், ரொம்ப தூரத்துல இருக்கு இல்லையா, அங்க இருக்கக்கூடிய சிவம் நான் தான். அங்க தான் உயரத்துல மேல இருக்கக்கூடிய அந்த சிவம் நம்ம தான், நான் தான் அந்த சிவம். இதுதான் நீ தியானம் பண்ணணும்.
ம்.
இது புரிஞ்சு, இப்ப ஞானம்னா என்ன, அந்த சிவமே நீ தான், அதுதான் ஞானம். இதை நான் பல தடவை சொல்லிட்டேன், ரெக்கார்டிங் இருக்கு, நான் உங்களுக்கு அது ரெக்கார்டிங்லாம் அனுப்பிச்சிருக்கேன், நீங்க கவனிக்கல, திரும்ப வேணா நான் அனுப்புறேன் பாருங்க. ரெண்டு ரெக்கார்டிங் அனுப்புறேன் பாருங்க, சரியா?
சரி.
இப்ப நம்ம எப்படி வந்து எது ஞானம்னா கடைசியா இருக்கக்கூடிய விஷயம் என்ன புரிஞ்சுக்கணும், டெக்னிக். இது வெளியில போய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்க யார்ட்டையுமே சொல்லக்கூடாது, ஹஸ்பண்ட் கிட்டயோ வேற யார்ட்டையுமே இதை வந்து உங்க அப்பா கிட்ட தம்பி யார்ட்டையுமே சொல்லக்கூடாது.
சொல்ல சொல்ல.
சொல்றது புரியுதா? நீ பாட்டுக்கு போய் நான் இப்ப சொல்றேன்ட்டு நீ எல்லாத்தையும் சொல்லிட்டு வச்சுக்க, அது உனக்கு உன்னையும் பாழாக்கி உன்னை கெட்ட பேர் பண்ணி ஊரே கெட்ட பேர் ஆயிடும். உன்னை பைத்தியக்காராசிரி அனுப்பிச்சிருவாங்க உன்னைய, புரியுதா? பல குழப்பம் ஆயிரும். அதெல்லாம் வெளியில பேசவே கூடாது. இப்ப நான் சொல்றது மனசுல வச்சுக்கிட்டு தியானம் பண்றது யூஸ் பண்ற, அந்த அப்ளை பண்ற, அப்போ உனக்கு அது வந்து பளிச்சு ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும், உனக்கு பவர் கிடைக்கும்.
ம்.
உனக்கு ஒரு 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 இப்ப கோவத்தை பத்தி பேசல, டென்ஷன், உனக்கு டென்ஷனே வராது.
ம். ம்.
நீ அமைதியாவே ஜெயிச்சுட்டு போயிட்டே இருப்ப, உனக்கு கோவமே வராது. அந்த பக்குவம், அந்த பவர் வந்துருச்சுன்னா உனக்கு கோவமே வர, சிரிச்சுட்டே இருப்ப. உன்னை யாராவது தொந்தரவு கொடுத்தாங்கன்னா அடி உழுவும் படாருன்னு உடனே போய் அவங்களுக்கு. அந்த மாதிரி யாரையும் இரக்கம் காட்டாத. நீ இரக்கப்படுறன்னு சொல்றான், இரக்கம் காட்டுங்கிறான், அவன் வந்து உன்னை அவமானப்படுத்துவான், எல்லாம் பண்ணிட்டு இருப்பான். அவனுக்கு இரக்கப்பட்டுக்கிட்டு அவன் சொல்லிட்டான்னு சொல்லி நீ கதறி கதறி அழுதுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். உன்னை கஷ்டப்படுத்தானே வர்றான், உன்னை கஷ்டப்படுத்துன்னு தானே அவமானப்படுத்தி உன்னை என்னென்ன பேசணும்னு பேசிட்டு இருக்கான்.
ம்.
உன்னை டென்ஷன் பண்றான், உன்னை டென்ஷன் பண்ணி உன்னை அழிச்சிடணும்னு டென்ஷன் பண்றான். உன்னை டென்ஷன் பண்றான்னா உடனே நீ பாட்டுக்கு வேதனை போட்டுக்கிட்டு அவன் சண்டைக்கு போய்கிட்டு பல குழப்பம் பண்ணிட்டு நீ சிரிச்சுட்டே இருங்கிறேன்.
ம். இதுதான் டென்ஷன் ஆகி ஆகி அப்பாவே என்னை விட்டு தூரம் போனதை நான் உணர்ந்துட்டேன். அப்பா கூட இருக்கும்போது என்ன ஃபீல் ஆகுமோ.
அதாம்மா உனக்கு அந்த இப்ப நான் கவனி, இப்ப நீ வந்து நம்ம தான் சிவன்னு சொன்னாவே எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வராதுமா.
ஆ.
இந்த கோவப்படுத்துறவங்க அவமானப்படுத்துறவங்க இதெல்லாம் உன்னை அவமானப்படுத்த முடியாது, கோவப்படுத்த முடியாது, எதுவும் கிட்ட நெருங்காது.
ம்.
நெருங்குன்னா அடிச்சு அவன் நினைக்கும் போதே அவன் கிட்ட வரும்போது நீ வர விடாம செஞ்சிருவாரு, வந்தா அடிச்சு காலி பண்ணிடுவாரு, வர முடியாது, வர விட மாட்டாரு.
ம். ம்.
சொல்றது புரியுதா?
சரி.
அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு அந்த நான் சொல்லிக் கொடுக்குற இந்த டெக்னிக் கடைசியா இருக்கக்கூடிய ஹையஸ்ட் டெக்னிக், இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு டெக்னிக் சொல்லி கொடுக்குறேன், அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு எதையாவது பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா மாற்றம் வராது, பாத்துக்க. ஒரு நிமிஷம் நீ மனசுல எப்போ
இல்லப்பா, இப்பதான் ரீசெண்டா இன்னும் வர வர ரொம்ப ஜாஸ்தி எனக்குது. நானும் அந்த சரி
கேளுமா, இருமா, சொல்ற நீ உன் பிரச்சனை சொல்லிட்டு இல்ல. அதாவது வந்து நீ என்ன பண்ற தெரியுமா, நான் சொல்லக்கூடிய ஞானத்தையே இன்னும் நீ கெட்டியா பிடிச்சிக்கல.
சரி ம்
என்ன நான் என்ன சொல்லி கொடுக்குறேன், என்னதான் அவர் சொல்லி கொடுக்குறாரு, அவர் குரு எல்லாம் அவர் தான் அப்படிங்கும்போது என்கிட்ட முதல்ல சுருக்கமா பேசணும், புரியுதா?
சரி சரி சரி
சுருக்கமா தான் பேசணும். என்ன பிரச்சனையோ சொல்லு, அவ்வளவுதான். அதை நாங்க பாத்துக்கிறோம்.
சரி.
ஒண்ணு பிரேயர் பண்ணணுமா, அதுக்கு பிரார்த்தனை பண்ணணுமா, இல்ல உனக்கு ஐடியா கொடுக்கணுமா, எல்லாம் நான் சொல்லுவேன், அவ்வளவுதான். அதுக்கு நீ சொன்ன பிரச்சனைக்கு நான் ஐடியா கொடுத்துட்டேன். இப்ப நீ டென்ஷன் ஆகுதுன்னு சொன்னில, நம்மளை கோவப்படுத்துனாங்கன்ட்டு. இப்ப நான் சொல்ற டெக்னிக்கை வந்து இல்ல இரு, இப்ப உன்னை டென்ஷன் பண்றாங்க, என்னை பண்றாங்கன்னு சொன்னீங்கல்ல, அதுக்குதான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப இல்லப்பா, இப்ப இல்ல. ம் சரி.
இப்ப வந்து நான் சொல்ற மாதிரி டெக்னிக் பண்ணும்போது உன்னை யாருமே உனக்கு கோவப்படுத்த, உன்னை அவமானப்படுத்த முடியாது, புரியுதா?
ம் ம்
கிட்ட எந்த பிரச்சனையும் நெருங்க முடியாது, வாய்ப்பே இல்ல, வாய்ப்பே இல்லவே இல்லை.
ம் ம்
ஆனா அது மாதிரி யாராவது வந்து வர்றாங்கன்னா அடிச்சு காலி பண்ணிடுவாரு, விட மாட்டாரு, க்ளோஸே பண்ணிடுவாரு அவரை.
ம் ம்
அப்படி யாராவது தொந்தரவு பண்ணாங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவாரு, அவ்வளவுதான், பாத்துக்க, அதான் உண்மை.
ம்.
ஆனா நான் சொல்ற டெக்னிக்கை வந்து நீ ஃபாலோ பண்ணணும். என்ன டெக்னிக்கு? முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும்.
நம்ம தான் சிவன்னுட்டு உக்காரோம்.
இரு, குறுக்க குறுக்க பேசிட்டு குறுக்கமா பாயிண்டா சொல்ற, நீ வள வளன்னு பேசிக்கிட்டு இருக்க.
ம் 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 ம்
அதாவது நம்ம தான் சிவம், அந்த சிவம் நான் தான், அதுதான் உண்மை.
ம்
உண்மை அதுதான். நீ தான் சிவமே, நீ தான் வேற. சர்வம் சிவமயம்னு என்ன அர்த்தம்? சர்வம் சிவம்னா நீ சிவன் தான், அதை புரிஞ்சுக்கோ. நீ நம்ம தான் சிவங்கிறது தான் ஞானம். அதை வெளியே பேசக்கூடாது, அதை புரிஞ்சுக்க. வெளியே பேசுறதுக்காக சொல்லி கொடுக்கல குரு. அதனால வந்து நம்ம தான் சிவம்னு நீ புரிஞ்சுக்கிற. கடைசியில புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இவ்வளவுதான்.
ம்.
அப்படிங்கும்போது மனசுல வச்சுக்கிட்டு அதை அந்த ஞானத்தை நல்லா கெட்டியா பிடிச்சிக்கிற, அதை அப்ளை பண்ற. ஒரு நிமிஷமோ அரை நிமிஷமோ 2 நிமிஷமோ 5 நிமிஷமோ உட்காந்து சரி, அல்லது மற்ற சமயங்களையும் அதை மனசுல வச்சுக்கிட்டே இருக்கணும். அந்த அந்த நினைவுலயே இருக்கணும். நம்ம கூட ஒண்ணு கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கணும். சந்தோஷமா எல்லா வேலையும் செய்யணும். அதே மாதிரி தியானம் பண்ணும்போது உட்காந்து ஒரு நிமிஷம் பண்ணாலும் சரி, நீ 5 நிமிஷம் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, அந்த சிவன் நான் தான் அப்படின்னு அப்படியே சும்மா இருக்கணும். புரியுதா? சும்மா இருக்கணும். சும்மா இருக்கிற நிலைச்சு இருக்கணும். சும்மா இருந்தா போதும், இன்னும் செய்ய வேண்டாம். நம்ம வந்து சும்மா இருக்கணும். அந்த சிவன் நான் தான்ட்டு சும்மா இரு, அப்படியே நிலைச்சு இருக்கணும். அது சும்மாவே இருக்கணும், அது சும்மாவே இருக்கணும். அந்த சிவன் தான்ட்டு அந்த அந்த கவனத்தை அவர் மேல வச்சுட்டு அந்த சிவன் தான் அப்படின்ட்டு அப்படியே நிலைச்சு சும்மா அப்படியே அந்த சிவமாவே நீ இருக்கணும், நிலைச்சு இருக்கணும். சிவமாவே அப்படியே சும்மா இரு, ஒன்னும் செய்ய வேண்டாம், நீ எதுவுமே செய்ய வேண்டாம். அப்படியே நிலைச்சு முடிஞ்ச வரைக்கும் நிலைச்சிரு, பர்மனண்டா நிலைச்சு அப்படியே இரு. அதான் அதை மட்டும் செய்ய, மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா அவர் பாத்துக்குவார். இது வந்து நீ வந்து ஆசைப்படுறதுக்கோ அடையறதுக்கோ ஒண்ணுமே இல்லை, எல்லாமே இருக்கு. ஒண்ணுமே செய்ய வேண்டாம், எல்லாமே இருக்கு. திருப்தியா இரு, எல்லாமே இருக்குன்னு நினை, எல்லாமே நல்லதுன்னு நினைச்சுக்கோ, எதையுமே தப்பா நினைச்சுக்காத. உனக்கு ஒரு அலர்ஜி மாதிரி இருக்கு. இந்த சூடம் காட்டினாவோ, ஒரு போட்டாவை காட்டினாவோ, ஒரு மணி அடிச்சாவோ, அல்லது ஒரு ஒரு சாம்பிராணி போட்டாவோ அல்லது அந்த பஜனை பாட்டு மாதிரி மியூசிக் ஏதாவது வந்தாலோ உனக்கு ஒரு அலர்ஜி மாதிரி, ஒரு பக்தி மாதிரி, ஒரு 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 மாதிரி பண்ணுது. அதனால அந்த இதுல நீ மனசை செலுத்தாத, அதை கண்டுக்காத. அதே மாதிரி கோயிலுக்கும் எங்கேயும் நீ போக வேண்டிய அவசியம் இல்லை. நீயே சிவமா இருக்க, உனக்கு எதுக்கு அதெல்லாம் பண்ற? நீயே சிவம். நீ மனசுல நினைச்சாவே, நினைச்சு சும்மா இருந்தாவே போதும், சகலமும் உனக்கு எல்லாம் சுகம். உனக்கு வந்து என்ன நடக்கும்னா, நீ சுகமா இருப்ப, நல்லா சந்தோஷமா இருப்ப, எல்லா வேலையும் சந்தோஷம் நீ பாட்டுக்கு செய்வ, நல்லா பவர், ஃபுல் பவர்ல இருப்ப. அப்படியே இருந்துக்க, வெளி காட்டிக்காத. ஒரு திருடை மாதிரி நீ பாட்டுக்கு இரு, வெளியில காட்டிக்க வேண்டாம். வெளி காட்டிக்கிட்டா அது ஒரு பைத்தியம்னு தான் சொல்லுவாங்களே தவிர உன் அனுபவத்தை சொல்ல வேண்டாம். நீ மகிழ்ச்சியா இருக்கணும், வெளி காட்டிக்க வேண்டாம். அடுத்தவங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்க ஒரு ஒரு மௌனம், சத்தமே சவுண்டே வரக்கூடாது, வெளியில மூச்சு விடக்கூடாது. அது மாதிரி வெளியில எதுவும் சொல்லாத. எங்க பேசணுமோ அந்த மாதிரி இருக்கவங்க கிட்ட பேசு. மத்தபடியெல்லாம் அது வாய் திறக்கவே கூடாது, எங்கேயுமே பேசக்கூடாது. பாத்துக்க, தேவையில்லாத பேசாத வள வளன்னு. வேலையை நீ பாட்டுக்கு செய்யி, சந்தோஷமா எல்லா வேலையும் செய், சந்தோஷமா தூங்கு. தேவையில்லாத எதுவுமே செய்யாத, நினைக்காத. எப்பவுமே அந்த நம்ம தான் சிவங்கிற ஞானத்தை கெட்டியா பிடிச்சிட்டு அப்ளை பண்ணு. அதை ஒரு நிமிஷம் நீ தியானம் பண்ணாலும் சரி, தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணு, தூங்கி எந்திரிச்சோன்னு பண்ணு. அந்த இதுலயே பண்ணணும் பண்ணணும், நம்ம தியானம் பண்ணணும், அஸ்வினி முத்திரை பண்ணணும், அந்த நம்ம குருநாதர் சொல்லி கொடுத்த அந்த தீட்சை, இந்த கிரியா யோகா பயிற்சி செய்யணும். இந்த சிந்தனையிலேயே இரு, எப்பயுமே அதுலயே இரு, கரெக்டா பண்ணிக்கிட்டே இரு. இது எல்லாம் நம்ம கரெக்டா செய்யறோமா அப்படிங்கறத இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப தலை உச்சியில இருக்கிறார் சிவன் நினைச்சினாவே நல்லா புரிஞ்சுக்க, நல்லா கேட்டுக்க. இப்ப தலை உச்சியில சிவன் இருக்காருன்னு நீ சும்மா இருக்கிற, சிவன் நம்ம இப்ப அங்க இருந்து பவர் இங்க வந்துருச்சு, தலை உச்சியில சிவன் இருக்காரு இப்போ அப்படின்ட்டு தலை உச்சியை நினைச்சிட்டு சும்மா இரு. அப்படி இருக்கும்போது அதான் அறிவோட மையம், அறிவு. அப்ப வந்து நல்லது கெட்டதெல்லாம் தெரியும், அடுத்தது என்ன வேலை செய்யணுங்கிறதெல்லாம் உனக்கு தெரியும். புரியுதா? அடுத்தது என்ன வேலை செய்யணுங்கிறதெல்லாம் உனக்கு புரியும்.
ம்.
அப்படிங்கும்போது தலை உச்சியில நினைச்சுக்கோ. எப்பயுமே கூட தலை உச்சியை நினைச்சுக்கலாம். நீ தலை உச்சி நினைச்சுக்கலாம், முதுகு தண்டை நினைச்சுக்கலாம். முதுகு தண்டு இல்லைன்னா முதுகு தண்டுங்கிறது பாதுகாப்பா இருக்கும், அதான் மூலாதாரம். அப்ப அந்த முதுகு தண்டின் கீழ்பகுதி அங்க நினைச்சு நீ பாதுகாப்பா இருப்ப. அதுக்கு மேல வந்து அதாவது முடிஞ்ச வரைக்கும் இரு, இல்லைன்னா தலை உச்சி நினைச்சுக்கோ. தலை உச்சி நினைச்சுனாக்க உனக்கு எல்லா ஐடியாவும் பேசுவார், உங்களோட எல்லா ஐடியாவும் வரும் உனக்கு.
ம்.
நல்லது கெட்டது என்ன முடிவு எடுக்கணும் எல்லாமே உனக்கு தெரியும். இப்ப தலை உச்சியில இருந்துக்கோ. தலை உச்சியில இருந்தீங்கன்னா உனக்கு அந்த செக்ஸ் ஃபீலிங்கே வராது. புரியுது சொல்றது? அந்த சிந்தனை உனக்கு சுத்தமா ஆஃப் ஆயிடும். தலை உச்சியில இருந்து ஒரு அடி.
என் பாட்டுக்கு வேலை செய்தா என்ன இவன் சும்மா உன் பாட்டுக்கு வேலை செய்யற, எதுவுமே பேச மாட்டேன்றாங்க. சரி பேசு, கூட வேலை செய்யறவங்க தான்.
யாரு
ஒரு மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது எனக்கு அப்படியே. ஒரு அப்பா சிந்தனையில.
அது சொன்னா சொல்லிட்டு போறாங்கம்மா, அவங்க ஏதோ சொல்லிட்டு சரிம்மா எனக்கு கொஞ்சம் ஒரு வேலை செய்யணும், வேலை செய்யணும் பேசணும், வேலை ஓட மாட்டேங்குது அதனால பேசலாமா அப்படின்ற ஏதோ ஒன்று சாக்கு போக்கு சொல்லுங்க.
ம். சரி சரி.
இப்போ சொல்றத கேட்டுங்க. தலை உச்சியிலேயே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரம் இருங்க, வேலை செய்யும் கூட தலை உச்சி நினைங்க, மூலாதாரத்தை நினைச்சுங்க, அப்புறம் அந்த மாதிரி மாத்தி மாத்தி நினைச்சுங்க.
ம்.
தலை உச்சியில நினைக்கணும், தலை உச்சில இருந்து ஒரு அடி தூரம், புரியுதா? உயரத்துல தலைக்கு மேல ஒரு அடி உயரம் நினைங்க, இல்ல தலை உச்சி நினைங்க. அப்படி நினைச்சிட்டு இருந்தீங்கன்னாக்க அங்க ஞாபகத்தை வச்சுக்கிட்டு கவனத்தை நிறுத்தி வச்சுக்கிட்டு வச்சு வச்சு பழகிக்கிட்டு இருங்க, புரியுதா?
ம்.
அப்படி இருக்கும்போது உனக்கு அந்த செக்ஸ் ஃபீலிங் எல்லாம் வராது, புரியுதா? அதை நீங்க ஜெயிச்சிருவ, புரியுதா?
சரி சரி சரி
அந்த ஜெயிச்சிருவ. அதே மாதிரி அந்த எண்ணங்களை நினைச்சு பார்க்க வேண்டாம், செக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நினைச்சு பார்க்க வேண்டாம் மனசுல.
சரி
அதே மாதிரி உச்சந்தலையில ஞாபகத்தை வச்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு அந்த ஃபீலிங்கே வராது, சரியா? அதே மாதிரி அஸ்வினி முத்திரை செஞ்சா கூட, ஒரு தடவை செஞ்சா கூட தலை உச்சிக்கு போயிடுங்க.
சரி
தலை உச்சிக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபீலிங் எல்லாம் வராது, ஆஃப் ஆயிடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இது நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க, இந்த மாதிரி ஃபீலிங் வருது, என்னை அடக்க முடியல, அது வருது. அப்போ வந்து நீ தலை உச்சியில ஞாபகம் வச்சிருந்தீங்கன்னா உனக்கு அந்த ஃபீலிங் எல்லாம் வராது. உனக்கு அறிவு வேலை செய்யும், அறிவு கட்டுப்பாட்டுல இருக்கும். மனசு வந்து அறிவோட கட்டுப்பாட்டுல இருக்கும், புரியுதா உனக்கு?
சரி சரி.
மனசுங்கிறது அறிவோட கட்டுப்பாட்டுல இருக்கு தலை உச்சியில. அப்படிங்கும்போது உனக்கு அந்த மனசும் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்போ உன்னை மீறி எதுவும் நடக்காது.
ம்.
அந்த செக்ஸ் ஃபீலிங் ஆட்டோமேட்டிக்கா வராம ஆஃப் ஆகிடும், கொஞ்சம் கட்டுப்பாட்டுல வந்துடும், அவ்வளவுதான். வேற ஒன்னும் ரகசியம் இல்லை. இதுக்கு ஏகப்பட்ட கேள்வி கேட்டுட்டு லட்சக்கணக்கில் வீடியோ போட்டுட்டு பார்த்துட்டு கிடக்குறாங்க. இது என்ன பண்றது, என்ன பண்றது, எப்படி அடக்கிறது, எப்படி வந்து செக்ஸை அடக்கிறது, காமத்தை அடக்கிறதுன்னு சொல்லி வீடியோ போட்டு அது 5 லட்சம் பேர் பாக்குறாங்க.
ஆமா ஆமா. ஓ.
அதை வேற ஒண்ணும் இல்லை. நீங்க தலை உச்சியில அடிக்கடி ஞாபகம்
அப்பா வீடியோல கிரியா யோகம் கிரியா யோகம்னு சொல்றீங்க, அது என்னப்பா? இதுதானாப்பா?
இது இல்லம்மா, நான் ஒரு பயிற்சி உனக்கு அனுப்பிச்சு விட்டேனா இல்லையா, அதை பாத்தியா இல்லையா?
பாக்கல, அது என்னன்னே தெரியல. கேட்கணும் கேட்கணும்ட்டு எங்க சரியா வேலை.
இப்படிதான் நீ மெயின் பாயிண்ட் எல்லாம் விட்டுரு. மெயின் பாயிண்ட் என்னங்கிறதெல்லாம் பாயிண்டா புரிஞ்சிக்காத, இப்படியே போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கு. குழப்பமே இருக்கக்கூடாது. சந்தேகம், குழப்பம், பயம், கவலை.
கோவம் பட்டு பட்டு தான்ப்பா இந்த கதி ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அப்பா கிட்டயே கேட்டேன், அப்பா நீயே என் குருவி, என் மனசா மாறி என்னை வழி நடத்து, 100க்கு 100 நான் உன் இதுல நான் வரணும் அப்படின்னு பிறகு அதுக்கப்புறம் என் ஒரு இது புரிஞ்சுது. நீங்களே என்கிட்ட பேசுற மாதிரி கேட்டுச்சு. அவன் பேசிட்டு போட்டமா, நீ விடுமா, நீ அப்பாவே உன் கூட இருக்கும்போது உனக்கு என்னம்மா கவலை?
அதாம்மா இந்த உலகத்துல நீ ரெண்டாவது நம்பரே கண்டு கூடாம யாரையுமே பெருசா எடுத்துக்காத. பற்றுன்னா என்ன?
ஆமா ஆமா.
உங்க குழந்தைங்க மேல பற்று வச்சுக்கிற, அல்லது கணவர் மேல பற்று வச்சிடுற, இல்லைன்னா
இப்போ விட்ட பிறகுதான்ப்பா எனக்கு மனசே ஒரு நிலைப்பட்டுச்சு. அப்புறம் அந்த தீட்சை செய்ய முடிஞ்சது. இப்ப கொஞ்ச நேரம் தான் உட்கார்றேன், அந்த நிலைமை வந்துக்கிறேன்ப்பா நான். அவ்வளோ அப்பாவே தூரம் ஆயிட்டாரு.
அதாம்மா இங்க பாரு,
அப்புறம் செய்து மன்னிப்பு கேட்டு விரதம் இருந்து அதுக்கப்புறம் கொஞ்சம் கண்ட்ரோல் கொஞ்சம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்டுக்கோ, தவறு மன்னிப்பு கேட்டு மறந்து விட்டுரு.
ம்.
ஆனா நம்ம தான் சிவம் அப்படிங்கிறத மட்டும் ஞானம், அதுதான் ஞானம். சுருக்கமா நம்ம தான் சிவம், அவ்வளவுதான். இதுதான் ஞானம். இதை கெட்டியா பிடிச்சுக்கோ. தியானங்கிறது என்ன அர்த்தம்னா சும்மா இருக்கணும், புரியுதா?
சரி சரி சரி
நிலைச்சிருக்கணும். அந்த சிவம்ங்கிறதுல நம்ம நிலைச்சிருக்கணும். ஏன்னா சும்மா இருக்கணும், சும்மா இருக்கிறதுல நிலைச்சிருக்கணும். இவ்வளவுதான் தியானம். ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
சரி.
நான் சுருக்கமா தானே சொல்றேன்.
ம்.
இப்போ நம்பிக்கைன்னா என்ன? நம்பிக்கைன்னா அவர் இருக்காரெல்லாம் பாத்துக்குவாரு.
அவர் இருக்கிறாரு, பாத்துக்கிறாரு.
அப்ப நீ என்ன பண்ணணும்? 100க்கு 100 சந்தோஷம்.
ம்.
சந்தோஷம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா, அவ்வளவுதான். சந்தோஷமா இரு, கவலை தூக்கி போடாத, அலோவ் பண்ணாதங்கிறேன், அவ்வளவுதான். அடுத்தது உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? கோவப்படுறியா? உனக்கு வந்து நீ வந்து தியானத்தை வந்து ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா தியானம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, அந்த சிந்தனை அந்த கவனத்தை கரெக்டா வச்சிருந்தீங்கன்னாக்கா முதுகு தண்டுல வச்சுக்கோ, முதுகு தண்டு வடம் கீழ்ப்பகுதியில வச்சுக்கோ, இல்லைன்னா தலை உச்சியில வச்சுக்கோ எப்பயும் ஞாபகத்தை, அல்லது வந்து நம்ம கூடவே அவர் இருக்காருன்னு நினைச்சுக்கோ.
ம்.
இல்லைனாக்க தியானம் பண்ணும்போது நம்ம தான் சிவன் ஒரு நிமிஷம் தியானம் பண்ணு, 5 நிமிஷம் தியானம் பண்ணு, அதுக்கு தனிமையில தியானம் பண்ணிக்க, அவ்வளவுதான்.
ம்.
பண்ணிட்டு நீ பாட்டுக்கு தைரியமா இரு, பயப்படாத, 100க்கு 100 தைரியம். அதே மாதிரி கோவப்படுறியா? கோவமே படமாட்டேன்னு உறுதி எடுத்துக்க. நான் கோவமே படமாட்டேன், யாரும் என்ன டென்ஷன் பண்ணட்டும், நான் கோவமே படமாட்டேன்னு உறுதி எடுத்துக்கோ.
இப்போ பட்ட பேருக்குதான் புத்தி வந்துச்சு. இந்த இவ்வளோ வருஷம், இந்த 1.5 வருஷமா உங்க வீடியோ பார்த்து அப்பெல்லாம் இல்ல, இப்பதான் புத்தி வந்துச்சு.
ஏமா புரியுதுமா?
ம்.
என்னம்மா அதெல்லாம் 40 வருஷம் அனுபவம் எனக்கு தெரியாதம்மா. கோவப்படக்கூடாதுன்னு ஃபர்ஸ்ட் நீ உறுதி எடுத்துக்க, அதுல நல்லா சிந்தனை பண்ணு.
சரி.
ஒரு கோவப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்தா கூட ஏன் நமக்கு கோவம் வருது, நமக்கு பவர் குறையுதா, நமக்கு ஃபுல் பவர், இந்த வல்லமை, சர்வ வல்லமை, அந்த பக்குவம் நமக்கு இல்லையா அப்படின்ட்டு நல்லா சிந்தனை பண்ணு.
ம்.
நமக்கு ஏன் கோவம் வருது ஃபீலிங் வரும்போதே யோசனை பண்ணு. ஏன்னா அந்த நீ கோவப்படாம உறுதி எடுத்துட்டு இருப்ப, கோவப்படக்கூடாது, அமைதியா இருப்ப. ஆனா வந்து ஒரு இந்த மாயாங்கிறது வரும், ஒரு வாய்ப்பு தான், வராது வராது.
ஆமா ஆமா ஆமா. ம்.
இருந்தாலும் நம்ம ஒரு சூழ்நிலையில வந்து ஒர்க் பண்றோம், அப்ப வந்து இந்த மாயா அப்படியே வரலாமான்னு பாக்கும். அப்படி வந்தாலும் அது தூண்டி விடும். அப்படி தூண்டி விட்டா ஒரு டெஸ்ட் தான் அது, வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பாக்குது, டச் பண்ணி அப்படி டெஸ்ட் பண்றதுக்கு வருது. அப்படிங்கும்போது அந்த எவ்வளவு பெரிய மாயா வந்தா கூட நம்ம அப்படியே டக்குன்னு ஓஹோ நம்மள வந்து டெஸ்ட் பண்ணுதுன்ட்டு அப்ப கூட நீ கோவப்படக்கூடாது. அந்த பவர் இருந்ததுன்னா கண்டிப்பா நீ கோவப்பட மாட்ட. அப்படியே மனசுக்குள்ளே சிரிச்சுக்கணும்னு கேட்டுட்டு அமைதியா இருப்ப.
ஆமா.
அவங்க பேசுவாங்க, 1 மணி நேரம் கூட பேசுவாங்க. உன்னை டென்ஷன் பண்றதுக்காக 2 மணி நேரம் கூட தம் கட்டிட்டு பேசுவாங்க.
ம்.
எவ்வளவு பேச்சு வேணாலும் பேசுவாங்க. அது யாருன்னு சொல்ல முடியாது, ஹஸ்பண்டா கூட இருக்கலாம், அல்லது அடுத்தவங்களா இருக்கலாம். உன்னை வந்து எப்படியாவது கோவப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், 2 மணி நேரம் கூட பேச வாய்ப்பு இருக்கு. எனக்கெல்லாம் அந்த டெஸ்ட் வந்திருக்கு, நான் சிரிச்சுட்டே இருப்பேன் 2 மணி நேரம்.
என் கூட வேலை செய்யறவங்க எனக்கு டென்ஷன் படுத்தி வேலையை விட்டு போயிட்டாங்க.
ம்,
அதுக்கப்புறம் அப்பாவை மன்னிப்பு கேட்டு, சரி போப்பா மன்னிச்சிருப்பா அவங்கள போட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகு அதுக்கப்புறம் வேலை மேல போன் பண்ணி அவங்கள கூப்பிட்டு இப்ப அவங்களாவே என்கிட்ட பேசுறாங்கப்பா.
ம், ம்.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு மிரட்டு மிரட்டி வைங்க. ஆமா, இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க.
ஆமாப்பா, உண்மையில எனக்கு மிராக்கலா இருக்கு இது.
சரிங்கம்மா, எல்லாம் மிராக்கிள் நடக்கும். ஒவ்வொரு முன்னாடி மிராக்கிள்ஸ் கண்டிப்பா நடக்கும். நான் சொல்றதை அப்படியே இப்ப பிடிச்சுக்கிட்டு நடங்க, எந்த பிரச்சனையும் வராது.
ம்.
நீங்க வந்து உங்களை சரி பண்ணிக்கங்க, கோவமே வராத இது மாதிரி சரி பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த சூழ்நிலை உங்களுக்கு வராது.
ம்.
நம்ம தான் சிவம் அப்படின்ட்டு நீங்க கரெக்டா உங்க தியானத்திலையும் உங்க கவனமா விழிப்புணர்வுனா என்ன, நம்ம கூடவே அவர் இருக்கிறாரு, என்ன ஒண்ணும் அப்படியே கூடவே இருக்கிறாரு, அதை மறக்காம அந்த இதுலயே இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனையே வரவே வராதுமா.
ம்.
அது சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு நாளும் மிராக்கிள்ஸ் தான் நடந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு வேலையும் அடுத்த வேலையெல்லாம் டக்கு டக்கு நடக்கும். சரியா?
ஓகே, அந்த பயிற்சியெல்லாம் உங்களுக்கு அனுப்புறேன், திரும்பவும் அனுப்புறேன்.
அனுப்புங்க. அஸ்வினி முத்திரை,
பாருங்க. திரும்பி ஒவ்வொன்றா பார்த்து அது என்ன பயிற்சிங்க.
சாரி, அஸ்வினி முத்திரை இல்ல, கிரியா யோகம்.
கிரியா யோகம் தான் அந்த பயிற்சி. நான் திரும்பவும் அனுப்புறேன், ஏற்கனவே அனுப்புறேன், திரும்பவும் அனுப்புறேன், திரும்பவும் ஒரு தடவை கேட்டு அந்த பயிற்சி கரெக்டா ஒரு 2 நிமிஷம் காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, 1 நிமிஷம் 2 நிமிஷம் பண்ணுங்க.
ம் ம்
அதையும் பண்ணுங்க. அஸ்வினி முத்திரை ஒரு தடவை பண்ணுங்க. மற்ற சமயங்கள்லாம் சொல்லியிருக்கிற மாதிரி ஞானத்தை எப்படி மறக்காம, ஞானத்தை மறக்க கூடாது, கெட்டியா பிடிச்சி நம்ம மறக்காம இருக்கணும். நம்ம தான் சிவம்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நம்ம கூடவே இருக்காருன்னு நினைச்சுக்கணும். அதே அந்த இதுலயே இருக்கணும். அடுத்தவங்க ஏதாவது கேட்டா கூட ஏப்பா பேச மாட்டேங்கிறேன்னா, நான் வந்து இந்த வேலையெல்லாம் செய்யணும், பல வேலைகள் இருக்கு, அதெல்லாம் செய்யணும் கவனமா. இப்ப பேசுறேன்னா இப்ப சொல்லுங்க, நம்ம நாளைக்கு டூர் மாதிரி போகலாம், அங்க போய் பேசிட்டு ஜாலியா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசி ஏதோ ஒண்ணு பேசி சமாளிச்சுங்க. ஓகேவா?
சரி சரி சரிப்பா.
ஓகேவா? வச்சுட்டுமா?
Thank you thank you.
Thank you thank you thank you.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வாட்ஸ்அப் மூலமாக 2 நிமிடம் செய்யக்கூடிய கிரியா யோக பயிற்சி கொடுக்குறோம். இதை நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை எழுந்த உடனே இந்த 2 நிமிட கிரியா யோகா பயிற்சி செய்கிறதுனால, 2 நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு 2 நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you thank you thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன், பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.